Hi everybody, எனக்கு தெரிந்த நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். மற்ற நடிகர் எனக்கு யாருன்னுமே தெரியாது. கொரியன் பெண்ணின் அதிரடி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சமூக வலைதளங்கள்ல இந்த ஒரு வீடியோ இப்போ பகிரப்பட்டு வருது. தலைவரின் சொந்தங்கள் அதை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. ஏன் அப்படின்னாக்கா, ஒரு கொரியன் பெண் அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, உங்களுக்கு பிடித்த நடிகர்கள் யார் அப்படின்ற பட்டியல். அப்ப பாத்தீங்கன்னாக்கா அவங்க நிறைய நடிகர்கள் பேர்லாம் சொல்றாங்க. சல்மான் கான், கரீனா கபூர், அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேரையும் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நடிகர் தமிழ்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். உடனே தலைவருடைய பேர் வந்ததும் அங்க இன்னொருத்தருடைய பேர் வந்துடும்ல, உடனே கேட்கறாங்க, இந்த வடபதி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. வடபதினா யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஓகே. அவர் பேரெல்லாம் சொல்லக்கூடாதீங்க, அதான் விக்குபதி, ஓகேங்களா, அது ஆப்ஷன். அந்த ஏன்னா வடபதினாக்கா வடை சுடுறது தான் அவங்களுக்கு வேலையே. அவரே சொல்றாரு, அவரே வந்து என்கரேஜ் பண்ணிடுவார், வடை சுடுங்கப்பா, எப்படியாவது நம்ம வடை சுட்டாவது மேல கொண்டு வரணும். அவங்க அப்பாவே சொல்லுவார், அதாவது அழகா சொல்லியிருப்பாரு. ஒரு குரூப் வச்சிருக்காராம் அந்த வடபதி. அது என்ன சொல்லுவாரா, ஒரு செய்தியை காலையில போடுவாங்களாம், அது ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் அதை வந்து ரீட்வீட் பண்ணுவாங்களாம், அது அப்படியே உண்மையாக்கப்படுமா. அது அழகா சொன்னாரு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஒரு பொய்ய விஜய் அவர்கள் எப்படி உண்மையாக்குறாரு அப்படின்னு அவங்க கோல்டு காயினை வச்சு அழகா பண்ணுவாரு அந்த வேலையை அப்படின்னு அற்புதமா சொல்லியிருப்பாரு. அப்ப நாம நினைச்சோம், என்னப்பா அவருடைய சொந்த தகப்பனார் இவரு இப்படி பேசுறாரு அப்படின்னு. ஆனா அது உண்மைதான் அப்படின்னு இன்னைக்கு திரைத்துறையை சேர்ந்த தயாரிப்பாளரா இருக்கட்டும், திரையரங்க உரிமையாளராக இருக்கட்டும், அவங்களே சொல்றாங்க, ஆமாங்க விஜய் படத்துக்கு வடை தான் சுட்டாங்க. ஆனா முன்னாடி அது வந்து எல்லாருக்கும் ஒரு பூஸ்டப்பா இருந்துச்சு, அது ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்க. அதாவது விஜய்னா அப்படி ஆஹா ஓஹோ ஆ எல்லாரும் எல்லா உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு. ஆனா புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இப்ப எல்லாமே வந்து காரி துப்புறாங்க, ஏன் இந்த வேலை இவருக்கு வேண்டாத வேலை, காசு கொடுத்து கூவணுமா அப்படின்னு. இன்னைக்கு இவரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர் எங்க போனாங்க, ஆள் அட்ரஸே காணோம். அது இல்லாம நஷ்டம் அடைஞ்சாங்கன்னு ஏஜிஎஸ் கூப்பிட்டு ஒரு படம் இன்னொரு படம் பண்ண விட்டாங்க. அந்த படம் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும், அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. திருப்பி எப்பா இவரு வானா, வடபதியே வானா, நம்ம பிரதீப் ரங்கநாதனே போதும் அப்படின்னு அவங்க அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. எது எப்படியோ நல்லா இருந்தா சரிதான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் என்னைக்கும் பாத்தீங்கன்னாக்கா தயாரிப்பாளருக்கு நஷ்டம் கொடுத்ததே கிடையாது. அவங்கள வாழ வைத்துதான் இருக்காரு. அப்படியே ஏதோ ஒரு ஒரு படங்கள் நஷ்டம் கொடுத்திருந்தாலும் கூப்பிட்டு எப்பா வாங்கப்பா எவ்வளவு நஷ்டம், இந்த நஷ்டத்தோட சேர்த்து லாபத்தை கொடுத்திருக்காரு. இதை நான் சொல்லலைங்க, திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களும் சொல்லியிருக்காங்க, ராஜன் அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அற்புத மனிதரை நீங்க கொச்சப்படுத்துவதோ ட்ரோல் பண்ணுறதோ என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. ஆனா உங்களுக்கான தண்டனை கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். காலம் பேசாது, ஆனா பதில் சொல்லும். இப்ப தலைவரின் சொந்தங்கள் இதை கொண்டாடிட்டு வராங்க. இவங்க தான் அந்த கொரியன் பெண்மணி, இவங்க கிட்டதான் அந்த கேள்வி கேட்கறாங்க.
நீங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் நூத்தி இருபதுக்கு படம் மேல நான் இந்திய படங்களை பார்த்திருக்கேன், அது சூப்பர் ஸ்டார் படம் பார்த்திருக்கேன், அவர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா வடபதியை பத்தி கேட்கறாங்க. வடபதியெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது, எனக்கு தமிழ் நடிகர்ல இவர் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு ஒரே போடா போட்டு தெரிக்க விட்டாங்க. உலகம் முழுவதும் தெரிஞ்ச ஒரே மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஏன் நீங்க இங்க ஜப்பான் எடுத்துங்க, இப்ப கொரியாவுக்கும் போயிட்டாரு. Already Singapore, Malaysia, U K, America, நீங்க கபாலிலாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ வசூலா சாதனை பண்ணிச்சு. அதாவது நூறு கோடி மட்டும் ஷேர் எடுத்து, இது அமெரிக்காவில மட்டுங்க டிஸ்ட்ரிபியூஷன் ஷேர் நூறு கோடினா சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, ஓவர்ஃபுல் ஆயிடுச்சா கவுண்டிங்கே பண்ண முடியல அப்படின்ற தகவல் அவர் பகிர்ந்திருந்தாரு. இதாங்க தலைவர், என்னைக்குமே நிரந்தரம். இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் வசூல் சக்கரவர்த்தி. அவருடைய வசூலை அவருடைய படங்கள் தான் இன்னைக்கும் முறியடிச்சிட்டு இருக்கு. ஆனா இவங்க ஒரு பிம்பத்தை கட்டவிழ்த்து விடுறாங்க. அதாவது ரஜினியை முந்தி விட்டார் இவர், ரஜினியை முந்தி விட்டார் அவர் அப்படின்னு யார் பேரையும் நான் சொல்ல விரும்பல. ஆனாலும் ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கான அந்த வைத்தறிச்சலை அப்படி சொல்லி அவங்க மனசை தேத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். வேற உண்மை அப்படின்னாக்கா அது வடை தான். எந்த நடிகரும் தலைவருடைய வசூலை தொடலை. அது அதிக நாள் ஓடிய படமா இருக்கட்டும், அது சந்திரமுகி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாள், அது எல்லாருக்கும் தெரியும். அதிக வசூல் எடுத்த படம் டூ பாயிண்ட் ஓ தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி. அது மட்டும் இல்ல, கபாலி ஆல்ரெடி ஆயிரம் கோடி அப்படின்னு ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு அப்படின்னு கலைப்புலி தானு அவர்களும் சொல்லியிருந்தாரு. இப்ப ஜெயிலர் படம் ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா அறுநூத்தி ஐம்பது எழுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு அப்படின்னு சன் பிக்சர் அதிரடியா அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கும் ஜப்பான்ல இருபத்தைந்து நாளுக்கு மேல வெற்றி நடை போட்டுட்டு இருக்கு அப்படின்ற தகவலும் வந்த வண்ணம் இருக்கு. இவரை முஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றது அது வடை சுடுறது தான், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த நேரத்துல அது புஷ்ஷுன்னு உப்பிட்டு இருக்கும், ஒரு காத்தடிச்ச பலூன் போல. அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்றது என்னன்னா, அப்பவே நாங்க சொல்லியிருப்போம், அது ஒரு பூஸ்டப்பா இருந்துச்சு, நல்லா தானே இருக்கு, அதுவும் ஒரு ப்ரொமோஷன் தான் அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி உண்மை வெளியே வரும், இதெல்லாம் நாறி போயிடும். இதுதான் உண்மை. இந்த ஒரு பழப்பு தேவையா? எது எப்படியோ சூப்பர் ஸ்டாரை மிஞ்சினா அது சூப்பர் ஸ்டார் படம் மட்டும்தான், வேற எந்த படமும் இல்லை அப்படின்றத இந்த உண்மையை நீங்க ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கொரியன் பெண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான், வேற யாரும் கிடையாது அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.